vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். indraiya panchangam. இன்றைய நாள் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில தேதி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை அஸ்த நட்சத்திரம், பின்பு சித்திரை நட்சத்திரம். இன்று இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை அஷ்டமி திதி, பின்பு நவமி திதி. இன்று காலை ஆறு முப்பது மணி வரை யோகம் சிறப்பானதாக இல்லை, பின்பு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம், இன்றைய நாளின் பிற்பகுதியில் பூரட்டாதி. சந்திராஷ்டம ராசி கும்பம். nalla neram காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. கௌரி nalla neram காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரகநிலைகள்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது மற்றும் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன், தனுசில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு பகவான். இனி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாகவே அமையுதுங்க. சந்தோஷங்கள் பொங்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. உங்கள் ராசிநாதர் செவ்வாய குரு பகவான் பார்க்கிறார். அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாகப்படுகிறது. சூரியனும் செவ்வாயும் சேர்க்க தனுசுல மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது. பத்துக்குரியோர் பதினொன்னுல ஆட்சி பெற்றிருக்கிறார். தொழில் சிறக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. இங்க தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு நாள். உடல் நலம் சீராகும். ஆறாம் இடத்துல கேது சந்திரன் இருந்தாலும் கூட உங்களுக்கு உடல் நலன்ல எந்த விதமான தொல்லைகளும் வராது. சின்ன சின்ன மன குழப்பங்கள் இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது சில குழப்பங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் முடிவெடுக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. மற்றபடி எல்லாமே ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கடன் சார்ந்த விஷயங்கள்ல கடன்களை அடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். அது சம்பந்தமான சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய நாளாக இன்று அமையும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுப பலன்களை வழங்கக்கூடிய மிக அற்புதமான நாளா அமையுதுங்க. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மற்றும் சந்திரன், தந்தையார் வழி சொத்துக்கள்ல இருந்த சிக்கல்கள் இது சார்ந்த விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் வெளியில கொண்டு வந்து உங்க கண்ணுக்கு காட்டக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு இருக்கும். தந்தை வழி உறவுகள்ல இருந்து வந்த சின்ன சின்ன கசப்புகள் இன்னைக்கு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். வீடு இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். நேற்று தடைப்பட்டது இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஆட்சி பெற்ற சனி பகவான் உங்களை தொழில் சார்ந்து நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த விஷயங்கள்ல லாபங்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். புதிய மாற்றங்களும் லாபங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுப பலன்களை வழங்கக்கூடிய வெற்றிகரமான நாளாக அமைகிறது. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சந்திரன், தாயின் உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை தேவை. புதுசா ஏதாவது சொத்து வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்களா, அதுல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. அது சம்பந்தமான சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கும். புதுசா வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, இடம் வாங்கணும்னு நினைப்பீங்க, வீட்டை விரிவுபடுத்தி கட்டணும்னு நினைப்பீங்க. அதற்கான ஒரு சிந்தனை எல்லாம் இன்றைய நாள்ல ரொம்ப மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அரசியல்வாதிகளுடைய நட்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த நபர்களை சந்திப்பீர்கள், அரசு சார்ந்த நபர்களை சந்திப்பீர்கள். இதற்கான ஒரு சூழல்லாம் இன்றைய நாள்ல அமையும். தந்தையார் உடல் நலன்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. சின்ன சின்ன உபாதைகள் ஏதாவது வந்துட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள்லாம் இன்றைய நாளில் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்நிய மனிதர்களால் பல்வேறு லாபங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு இன்று அமையும். கடகராசி அன்பர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமைகிறது. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சந்திரன், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும். வீட்டுல சுபகாரிய பேச்சுக்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பல்வேறு குறுந்தூர பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நண்பர்களை சந்திப்பீர்கள், உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இசையில் ஆர்வம் அதிகரிக்கும். கலை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் அபரிமிதமான வெற்றியை பெறக்கூடிய நாளாய் இன்று உங்களுக்கு அமையும். படிப்பு விஷயத்துல புது புது சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றும். உற்சாகத்தோட இன்று உங்க மூளை செயல்படும். ரொம்ப அதிசுறுசுறுப்போட உங்களுடைய சிந்தனைகள் இன்றைக்கு இருக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்துமே சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட அதையும் மீறி வெற்றிகரமாக அதனை செய்து முடிப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் மிக மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே அமைகிறது. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சந்திரன், நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர புதன், ஐந்தாம் இடத்துல சூரிய செவ்வாய் சேர்க்கை. ஆன்மீக வலு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. குலதெய்வத்தினுடைய அனுகடாட்சம் பரிபூரணமா கிடைக்கக்கூடிய நாள் இன்னைக்கு உங்களுக்கு. புதிய முயற்சிகள் எல்லாமுமே இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாகவே அமையும். உங்கள் மனதில் தோன்றிய எண்ணங்களை நீங்க செயல்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இன்றைய நாள்ல அது நிச்சயமா ஒரு வெற்றிகரமான பாதையில போகக்கூடியதா இருக்கும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் வீடு வீடு சார்ந்த சிந்தனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். வீட்டை விரிவாக்கம் செய்வது பற்றி யோசிப்பீங்க, சரி பண்றது பத்தி யோசிப்பீங்க, புதியதாக வீடு வாங்கணுங்கிற எண்ணம் மேலோங்கும். வாகனங்கள் வாங்குவது பற்றி யோசிப்பீங்க, வாகனங்களை மாற்றுவது பற்றி யோசிப்பீங்க, வாகன பழுதுகளை சரி செய்வது சம்பந்தமாக யோசிப்பீங்க. அது சம்பந்தமான வாய்ப்புகளும் அது சம்பந்தமான செயல்பாடுகளும் இன்னைக்கு இருக்கக்கூடியதாகவே இருக்கும். புதிய பதவிகள் வரக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். வெகுஜன மரியாதை கூடக்கூடிய மிகச்சிறப்பான நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகிறது. பதினோராம் இடத்துக்குரிய சந்திரன் உங்களுடைய ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். இந்த சந்திரன் கேதுவோட இணையும் பொழுது சின்ன சின்ன குழப்பங்களை மனதில் ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். முக்கியமான முடிவு எடுக்கும் பொழுது அதுல கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இனம் புரியாத பயம் மனசுல இருக்கிற மாதிரி தோன்றும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் குருவனுடைய பார்வையில இருக்கிறாங்க. பதவி சம்பந்தமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. உத்தியோக இடத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். அரசியல்வாதிகளுக்கு பதவி புதியதாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையலாம். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர புதன் சுபகாரியங்களுக்கு உங்களை பயணப்பட வைக்கலாம். நட்பு வட்டார விரிவடையும். புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உடல் நலனில் ஒரு சோம்பல் இருக்கிற மாதிரி தோன்றும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான நாளாக, ஒரு சிறப்பான நாளாகவே அமைகிறது. பத்துக்குரியவன் பனிரெண்டுல வந்து அமர்ந்திருக்கிறார். சந்திரன் கேதுவோட சேர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசியை நேரடியாகவே குரு பார்க்கிறார். அப்ப நேரடியாக குருவினுடைய பார்வையில உங்க ராசி இருக்கிறதுனால உடல் நலன் மிக அற்புதமாக இருக்கும். எந்த விதமான உடல் தொல்லைகளும் இருக்காது, ஆரோக்கியமா இருப்பீங்க. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் ஆன்மீக எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. ஆன்மீக பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வருமானம் இருக்கும், ஆனா அதே சமயம் சில செலவுகள் இருக்கும். செலவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் உங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகள் இன்றைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். உத்தியோக இடத்துல கூடுதல் பொறுப்பு ஒரு சிலருக்கு அமையும். பணிச்சுமை ஒரு சிலருக்கு கூடும். கொஞ்சம் கூடுதலா நேரம் பணிபுரிஞ்சிட்டு வரா மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். பணி செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு உங்கள் பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவே இன்றைய நாள் அமையும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாகவே அமையுது. ராசியிலே இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும், இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும், அதாவது பரிவர்த்தனை அடைந்த உங்க ராசியாதிபதியும் ஐந்தாம் இடத்து அதிபதியும். அப்ப இந்த ரெண்டாம் இடத்தை குரு வேற பார்க்கிறார். மிக அற்புதமான அமைப்பு. பொருளாதாரம் பெருகும், உங்க வார்த்தைக்கு வலிமை கூடும், குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேதுவும் சந்திரனும் உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி மனிதர்களால் நிறைய லாபங்கள் உண்டு. புதுசு புதுசா உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தூர பயணங்கள் தொழில் சார்ந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அந்நிய மொழி மனிதர்களால் லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அது சம்பந்தமான தொடர்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பணிச்சுமை இருக்கும், அதுக்கு ஏற்ற லாபங்களும் அந்த அளவுக்கு இருக்கும். தொழில் சிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக, பொருளாதாரம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களை, இன்றைய நாள் மிக அற்புதமான யோகங்களை வழங்கக்கூடிய மிகச் சிறப்பான நாளுங்க உங்களுக்கு. ஐந்தாம் இடத்துக்குரிய செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே, உங்களுடைய ராசிநாதர் ஐந்தாம் இடத்துல. இந்த பரிவர்த்தனை மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கிறது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் சந்திரனும் உங்களை பணி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிஸ்டம் இல்லாம பண்ணுவாங்க. அதாவது ஒரு நெறிமுறையோட ஒரு வேலையை செய்ய முடியாம கொஞ்சம் கொலாப்ஸ்டா செய்யற மாதிரி இருக்கும். ஆனாலும் வேலை நடக்கும். சிற்சில தடுமாற்றங்கள் இருக்கும், அதுல ஒரு சரிவரையான ஒழுங்குமுறை இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய பணியை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கேளிக்கை பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது விசேஷங்கள்ல கலந்துப்பீங்க, அதற்கான வாய்ப்பு அமையும். திருக்கோயில் வழிபாடு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு தந்தை வழி உறவுகள்ல இருந்து அந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்த அன்பு பொங்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமையும். புதிய சொத்து வாங்குறது சம்பந்தமா யோசிப்பீங்க. புதியதாக மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அதிகாரம் என்ன அப்படிங்கிறது பிறர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இன்றைய நாள்ல அமையும். தைரியம் கூடும். எல்லா விதத்திலையும் உங்களுடைய சிந்தனைங்கிறது ரொம்ப நுட்பமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால உங்க இல்லத்துல சுபகாரிய பேச்சுக்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. சுப நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது சம்பந்தமான முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. வாகனம் வாங்குவது சம்பந்தமாக யோசிப்பீர்கள். வீடு கட்டுவது சம்பந்தமான சிந்தனைகள் மேலோங்கும். புதியதாக இடம் வாங்குவது சம்பந்தமாக சிந்திப்பீர்கள். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். திருக்கோயில் வழிபாடு ஒரு சிலருக்கு அமையலாம். வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம் தேவை. அவசரப்பட்டு கோவப்பட்டு எதுவும் பேச வேண்டாம். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சந்திரன் குறிப்பா தந்தையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்த்துக்கிறது நல்லது. அவர் ஏதாவது சொல்ல, நம்ம பதிலுக்கு ஏதாவது சொல்ல, இந்த மாதிரி தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தந்தையினுடைய உடல்நல கொஞ்சம் அக்கறை தேவை. அதை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. அவரை ரொம்ப டென்ஷன் பண்ண வேண்டாம். அவரோட வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். மனதில் கொஞ்சம் தைரியம் குறைவு இருக்கிற மாதிரி தோன்றும். இருந்தாலும் ராசியாதிபதி வலுவா இருக்கிறதுனால எந்த விதமான தடைகளும் இல்லை, எந்த விதமான தளர்வும் இல்லை. மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய மிகச் சிறப்பான நாள் இன்று. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். நேற்று துவங்கிய சந்திராஷ்டமம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
முடிஞ்ச வரைக்கும் அமைதியா இருக்கிறது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்கள்ல யாருக்கிட்டையும் ஈடுபட வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களோட ரொம்ப அனுசரிச்சு போங்க. குறிப்பா தந்தையார்கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுல சின்ன விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒருத்தர் ஒருத்தர் ஆர்கியூமெண்ட் ஏற்படலாம். கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. கண் சம்பந்தமான உபாதைகள் யாராவது ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதுலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கு ஒரு நாள் தள்ளி வைங்க. உங்கள் வாழ்வை புரட்டி போடக்கூடிய, உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு முடிவுகளாக இருந்தாலும் அதை தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. இறை நம்பிக்கையோடு கடவுள் வழிபாட்டோடு நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்று. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமையுதுங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் சந்திரனும் உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்களை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நட்பு வட்டாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். நண்பர்கள்ட்ட தேவையற்ற வாக்குவாதங்கள், நண்பர்கள்ட்ட ஏமாறக்கூடிய சூழ்நிலை, நண்பர்களோடு சண்டை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால நட்பு வட்டாரத்துல கொஞ்சம் நிதானத்தோட பழகுங்க. புதிய மனிதர்களை சந்திக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருங்க. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் சூரியனும் உங்களுக்கு மிகப்பெரிய தைரியத்தை வழங்குவார்கள். அரசு சார்ந்த, அரசியல் சார்ந்த தொடர்பை ஏற்படுத்துவார். பணி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய அதிகாரம் கூடும். அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியவர்களாக இந்த சூரியன் செவ்வாய் விளங்குறாங்க. இது குருவுடைய பார்வையில இருக்கு. அதனால தொழில் சார்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியும், தொழிலில் தைரியமும், தொழிலில் தன்னம்பிக்கையும், தொழிலை விரிவடைய செய்யக்கூடிய அனைத்து திட்டங்களில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் மிகச் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்று. இறைவனின் அருளால் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.